ஹாய், வணக்கம் மக்களே. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சில கருத்துக்கள் சொல்கிறேன். அது கரெக்டாக இல்லை தப்பான்னு பாருங்கள். ஏன்னா போன ஜென்மத்தில் நடந்ததெல்லாம் ஒருத்தர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது உண்மையா இல்லை பொய்யான்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. சரி, நம்மளும் கொஞ்சம் சொல்லி பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் ட்ரை பண்ணுறேன். போன ஜென்மத்தில் இப்போ வந்து சூர்யாவுக்கு வந்து நான் வந்து மொபைல் வாங்கி கொடுத்தேன்ல, செகண்ட் மேரேஜ் அந்த பொண்ணுக்கு வந்து மொபைல் வாங்கி கொடுத்துருக்கோம் 23,000க்கு. அது வந்து இஎம்ஐயில் போட்டு மந்த்லி மந்த்லி நான் தான் பே பண்ணியிருந்தேன். அது பண்ணுறேன், நான் கட்டிடுறேன் அப்படின்னு சொல்லி கெத்தில் பண்ணுச்சு. ஒன்றும் கொடுக்கல, 10 பைசா கொடுக்கல. அதுக்கு கையில் காசு இருக்குது, கொடுக்க மனசு வரல. இல்லாமல்லாம் ஒன்றும் இல்லை, இருந்துச்சு, கொடுக்க மனசு வரல. அப்படி இருக்கும்போது போன ஜென்மத்தில் சூர்யா கிட்ட வந்து நான் கடன் வாங்கியிருக்கிறேன், சரிங்களா? சூர்யா கிட்ட கடன் வாங்கியிருக்கிறேன். அந்த கடனை இந்த மொபைல் மூலிமா திருப்பி கொடுத்துருக்குறேன். இது அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. எப்படி கண்டுபிடிச்சாங்க? புராணத்தில் எழுதி வச்சுருக்குதாம்மா. போன ஜென்மத்தில் என்கிட்ட கடன் வாங்கினாங்க அவங்க, அது புராணத்தில் எழுதி வச்சுருக்குது, அதுதான் உண்மையும் கூட. இந்த ஜென்மத்தில் அவங்க அடைச்சிருக்கிறாங்க அந்த கடனை, நான் திருப்பி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ட்டு இருக்காங்க. அடியே லூசி, ஏண்டி அடுத்தவங்க காசுக்கு பிச்சை எடுத்துங்கிறவனையே ஒவ்வொருத்தரும் எப்படி எப்படிலாம் குண்டக்கா மண்டக்கா பண்ணி வாங்கி போட்டுக்கிட்டு மேனா மினிக்கு பண்ணிக்கிட்டு இருக்கிற நீ. போன ஜென்மத்தில் நான் உங்கள்கிட்ட கடன் வாங்கிட்டேன், இந்த ஜென்மத்தில் நான் அடைச்சிட்டேன். ஒன்று சொல்லிட்டா, போன ஜென்மத்தில் கடன் மட்டும் வாங்கலை, என்னை நீ செருப்புலேயே அடித்த, சரிம்மா? ரோட்டில் இழுத்து வச்சு செருப்புலேயே அடித்த. இப்போ நான் வந்து அந்த அந்த இதையும் தீர்த்துக்கணும் முடி. எதுக்கு நான் உன்னை ரோட்டில் இழுத்து வச்சு செருப்புலேயே அடிக்கணும், ஓகேவா? அடித்தா தாண்டி நல்லாயிருக்கும். அடிக்க மட்டும் எனக்கு திருப்தி இல்லை. ஏன்னா பணம் கொடுத்து அடிச்சிட்டேன். என்னை போன ஜென்மத்தில் வாங்கினதுக்கு இந்த ஜென்மத்தில் மொபைல் வாங்கி கொடுத்து கடனை கிளியர் பண்ணிட்டேன். அப்புறம் அந்த அடின்னு ஒன்று இருக்குதுல்ல, நீ செருப்பில் அடிச்சிருக்கிற, அப்போ நான் வந்து நான் கொடுக்கணும்ல, நீ எப்படி அடிச்ச எனக்கு அது தெரியல, அப்போதைக்கு நான் மறந்துட்டேன். உனக்கு ஞாபகம் வந்திருக்கும், அடிச்சிருப்ப. காசு வாங்கினதே ஞாபகம் இருக்கும்போது நீ செருப்பில் அடித்து ஞாபகம் இல்லாம போயிருமா? அதனால இந்த ட்ரிப்பு நான் என்ன பண்ணுறேன், உன்னை கூட்டி அந்த நடு ரோட்டில் வச்சு செருப்புலையும் ஜீவக்கட்டிலையும் மொத்தி விட்டுடலாம், சரியா? நீ தான் சொன்ன போன ஜென்மத்தில் கடன் வாங்கினாங்க இந்த ஜென்மத்தில் கொடுத்தாங்கன்னா, அது மாதிரி நீ போன ஜென்மத்தில் என்னை சீவக்கட்டிலே அடிச்சிட்ட. இந்த ஜென்மத்தில் சொல்லி காமிச்சிக்கிட்டு இருக்கிற சீவக்காட்டில் அடிப்பேன்னு. ஆனால் அது வந்து நான் வந்து பண்ணிட்டு வந்துடுறேன் உனக்கு. இதுதான் கரெக்டு. அடுத்தவங்கள யாரும் கேட்கக்கூடாது, சரியா? இன்னொன்று, போன ஜென்மத்தில் கொடுத்ததுக்கு ப்ரூஃப் காட்டு, சரியா? போன ஜென்மத்தில் கொடுத்த அதுக்கு கிளியராக ப்ரூஃப் காட்டு. எவ்வளோ கொடுத்த, எவ்வளோ நான் திருப்பி அடைச்சிருக்கிறேன் அப்படிங்கிறது. இப்போ நான் திருப்பி கொடுத்ததுக்கு எல்லாத்துக்குமே ப்ரூஃப் இருக்குது. நீ போன ஜென்மத்தில் என்ன கொடுத்த பாரு, அதுக்கு ப்ரூஃப் எங்கே? யார்கிட்ட கொடுப்ப, யார்கிட்ட காமிப்ப?
அறிவு இருக்குதா உனக்கு? ஏண்டி எதுக்குடி மாற்றி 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 பேசுகிற? ஒரு காலைக்கு என் பையன்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், என் பையன்கிட்ட தூக்கி கொடுத்துட்டேன், நான் என் மொபைல் தான் யூஸ் பண்ணுறேன், என் பையன் அதில் விளையாண்டுட்டு இருக்கிறான். அண்டு ஒரு 23,000 ரூபா போட்டு ஒரு மொபைலும் உன் பையன் விளையாடுறான், நீ அதை விட்டு வச்சிருக்கிற. மானிட்டேஷன் எதில் பிடுங்குற சொல்லு? மானிட்டேஷன் மட்டும் எதில் பிடுங்குற? என்னில் தானே பிடுங்குற. வெக்கம் இல்லை உனக்கு? அறிவு கிட்ட மூதேவி. ஒன்றுன்னா ஒன்று சொன்னேன்னு வச்சுக்க, வந்து பிச்சு விட்டு வந்துடுவேன். வருவேன் ஒரு நாளைக்கு, வர்றதெல்லாம் வருவேன், வராமல் இருக்க மாட்டேன். வச்சுக்கிற வை. இது எப்படி வரணும் என்னென்னு தெரியும். அந்த டயத்தில் வந்து நல்லா கிழிச்சு விட்டு நல்லா அப்படியே சும்மா பஞ்சு மெத்தையில் உட்கார வச்சு காய் காலெல்லாம் அமுத்தி விட்டு வர போகிறேன் உனக்கு. அது நீ தான் ஜமீன்தார் பரம்பரை, போன ஜென்மத்திலே கடன் கொடுத்துருக்க, அப்புறம் இந்த ஜென்மத்துக்கு சொல்லவா வேணும்? ம், வெயிட் பண்ணு சரியா? நான் கண்டிப்பாக உன்னை வந்து நான் கை காலெல்லாம் அமுத்தி விட்டு வந்துடுவேன். கண்டிப்பாக வருவேன். அது சொல்ல மாட்டேன் டைமு. ஆனால் உன் அட்ரஸ் தான் எனக்கு தெரிய மாட்டேங்குது. அதுதான் என்ன பண்ணுறதுன்னு புரியல. அதனால் ட்ரை பண்ணுறேன் சரியா? அம்மாடி தரலாம். மறுபடியும் பேசிக்கலாம் அடுத்ததில்ல. சரியா தங்கம்? பாய்.